நாம் தமிழர் இந்த முறை காங்கிரஸ் தொகுதிகளை ஈஸியா காலி பண்ணிடலாம். காரணம், காங்கிரஸ்கார நடவடிக்கை சரியில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் தமிழர் சீமான் பிரச்சாரம், ஈழத்தமிழர் பிரச்சாரம் திமுகவை பாதிக்கல. இது உண்மை, யதார்த்த உண்மை. இருபத்தி ரெண்டு சீட்டு நின்ன திமுக பதினெட்டு சீட்டுல ஜெயித்துட்டாங்க. தென் சென்னை பிராமின் ஓட்டுல கோனார் ஜெயித்தாப்புல, திருவள்ளுவர், கரூர், பொள்ளாச்சி இந்த நாலு தொகுதி தான் திமுக தோத்துது. காங்கிரஸ் பதினஞ்சு தொகுதியில பாதிக்கு மேல எட்டு தொகுதியில தோத்து போனான். அப்போ திமுக உள்ள தமிழ் உணர்வாளர்கள் தான் காங்கிரஸுக்கு ஓட்டு போடல. இப்பவும் காங்கிரஸ் நிற்க தொகுதியில திமுக உள்ள தமிழ் உணர்வாளர்கள் வந்து ஓட்டு போட மாட்டான். நாம் தமிழர் காங்கிரஸ் ரெண்டு விழுக்காடு கட்சி தான் சட்டமன்றம்னு காங்கிரஸ ஒண்ணு மில்லன்னு தர ரேட்டா இறக்கி அடிச்சு ஈழத்தமிழர் கொலை, காவேரி துரோகம் கர்நாடகாவுக்காக, முல்லை பெரியார் துரோகம் கேரளாவுக்காக, கச்சத்தீவு இந்திரா காந்தி புகழுக்காக எடுத்து கொடுத்தது, இப்படி எல்லாம் காங்கிரஸை வச்சு அடிச்சு நொறுக்குனா அது திமுகவில் உள்ள தமிழ் உணர்வாளர் மத்தியில நாம் தமிழருக்கு ஆதரவு வளையம் பெருகும்.